கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள அவர் உங்களை உயர்த்துகிற நாள். சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம், நீ கர்த்தருக்கு காத்திருந்த அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது பூமியை சுதந்திரித்துக் கொள்ள அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவார்கள். அப்ப கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறவங்க எல்லாம் இந்த பூமியிலே உயர்த்தப்படுவது உறுதி. பேதுரு இயேசு கிறிஸ்துட்ட கேட்டான், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு பின்பற்றி வந்தோமே ஆண்டவரே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த உலகத்துல நூறு மடங்கு. அப்போ இந்த உலகத்திலே கர்த்தர் உங்களை நூறு மடங்கு உயர்த்த போகிறார். மறுமையில வா, என்னோடு கூட நீ இருப்பாயின்னு அப்படி ஒரு வாழ்வை கர்த்தர் தரப்போகிறார். ஏன் அப்படின்னா, இந்த சங்கீதத்தில் சொன்னது போல கர்த்தருடைய வேதம் நமக்குள்ள இருக்கு. யோவானுக்கு எழுதின புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாவது ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல அழகாக சொல்லியிருப்பார், தேவ பக்தி உள்ள பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்க மாட்டார். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து கர்த்தருக்கு சித்தமானதை செய்தால் அவனை செவி கொடுப்பார். அப்போ தேவ பக்தி உள்ள பிள்ளையே, உனக்கு தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன்னை உயர்த்துவேன், உன் சந்ததியை இந்த பூமியில உயர்த்துவேன், அவங்க சீமானா இருப்பாங்க, உயர்ந்த பதவியில் இருப்பாங்க, உன்னதத்தில் ஏறி இருக்க பண்ணுவேன், அவங்க படிப்புல கல்வி ஞானத்தை பெற்றவர்களாக, இந்த பெசலேலி ஞானத்தை உடைய ஆவியை உடையவர்களாக நான் அவர்களை உயர்ந்த இடத்துல வைப்பேன். ஏன்னா ஏசாயா அறுபத்தி நாலுல நாலுல சொல்லியிருப்பார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் செய்ய போறதை பார்த்து உலகத்தில் இருக்கவன் பார்த்து பயப்படுவான், மலைத்து போவானா. அப்படி பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். பாருங்க, தூபம் காட்டுகிற வேளையில பிள்ளை இல்லைன்னு அழுதுகிட்டே இருந்தான், தேவ சமூகத்திலேயே காத்திருந்தான். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாட்ட தானே சொன்னார், குழந்தை பாக்கியத்துக்கா இல்லைன்னு தேவ சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளையே, கர்த்தர் இன்னைக்கு உன் கர்ப்பத்தை திறக்கிறார், நீ புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்று நானும் வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம், ஒரு வருஷத்துக்கு மேல இருண்ட உலகத்துல ஒரு ஒரு ப கப்பலுக்குள்ள இருந்த நோவாவும் குடும்பமும் அலசடி பட்டுக்கிட்டே இருந்தாங்க. கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். இந்த பூமியை சுதந்திரித்துக்கொள். அப்போ நோவா கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்தால் அவனுக்கு சந்ததிக்கும் புதிய உலகத்தை கொடுத்தார். அப்படி ஆள பிறந்தவர்களாகி உங்களை இந்த பூமியை ஆளுகிற ஒரு மேன்மையை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பார் என்று வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்வதா எங்கள் நல்ல தகப்பனே, ஆள பிறந்தவர்களப்பா, கர்த்தருடைய வேதம் எங்கள் கையில் இருக்குப்பா. நாங்கள் உங்கள் சமூகத்தில் காத்திருக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை உயர்த்துங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் பூமியில பலத்திருக்க கர்த்தர் கிருபை கொடுக்க நல்ல பிதாவே, ஆமென்.